Oh <music> ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு பணிவான நமஸ்காரம் வார பலன் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீன முறை எப்படி இருக்குன்னு வந்து கோல் சாரம் ஆனால் இந்த வாரத்தில் மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனியும் செவ்வாய் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்கரன் சூரியன் மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் இருக்கு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தேய்விரை அஷ்டமி தேய்விரை அஷ்டமி என்ன விசேஷம் அப்படின்னா கால பைரவருக்கு விசேஷமான நாள் தேய்விரையில் வந்து கால பைரவர் போய் விழுந்து கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான திருஷ்டிகள் போகும் சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது கால பைரவ கைய கால பைரவ அஷ்டகம்னு ஒன்னு தனியாக இருக்கு அதை சொல்லிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் வரும் சனி அதாவது சனிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சனி பகவானுக்கு செய்கிறத விட தேய்விரை அஷ்டமியில் காலபைரவருக்கு செய்வதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தின்னு சொல்லக்கூடியது அதனால தேய்பிரை அஷ்டமியில் காலபைரவர் சன்னதி ஒரு ஒரு சிவன் கோயிலையும் இருக்கும் அவசியமாக போய் அங்கே காலபைரவ அஷ்டகம் சொல்லிட்டு அங்கே விழுந்து சேவிச்சிட்டு வாங்க உங்களுக்கு சனீஸ்வரனால் வரக்கூடிய தொல்லைகள் ஏழசனி நடக்கிறவா அஷ்டமதி சனி நடக்கிறவா அர்த்தாஷ்டம சனி நடக்கிறவா எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வந்து ஏகாதசி அது வந்து அஞ்சாம் தேதி எண்ணிக்கை வருது ஏகாதசி அஞ்சாந்தே அஞ்சாம்தேதி அன்றைக்கி ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நாள் உபவாசம் இருக்கிறதும் கார்த்தாலிருந்து க கன்டினியூஸாக இருந்து அடுத்த நாள் காத்தால் துவாதசி பாராணம் பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் ஆறாம் தேதி இன்றைக்கி ஆறு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தலையானால் அன்றைக்கி வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம் அது ரொம்பவும் முக்கியம் அதாவது பிரதோஷன்றது வந்து ஒரு மாதத்துக்கு அதில் ஒரு தேய்பிரையிலையும் வரும் வளர்பிரையிலையும் வரக்கூடிய பதிமூன்றாம் நாள் அது அதனால் பிரதோஷ காலம் அப்படின்றது பார்த்தோம்னா சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலாம் இந்த ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்து ஒரு பெரிய தீபாராதனை காட்டுவா சிவன் கோவில் எல்லாத்துலேயும் அந்த காலகட்டத்தில் தே வழிபடுறது பெரிய ஏற்றம் கார்த்தாலேருந்து உபவாசம் இருந்து அதாவது ப பட்னியாக இருந்து சாயந்தரம் அதை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த உபவாசத்தை முடிக்கணும் இது வந்து வழக்கம் இதன் மூலியமாக எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டம் தேபிரேயில பண்ணக்கூடியது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்தும் செல்ல செல்ல கூடியதாக இருக்கும் அப்படின்றத சொல்றான் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்தாஷம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருது வெளியூர் வளி மாநிலம் செல்வது புதிய முடிவுகள் எடுக்கிறது இது எல்லாத்தையும் தள்ளி போறது ரொம்பவும் நல்லது ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்திலிருந்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம் அதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக செல்லும் செல்லும் அப்படின்றத சொல்றேன் சரி இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலிலிருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இது எல்லாத்தையும் கொடுத்து இல்லையானால் சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டுட்டு உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கப்புறம் பேசலாம் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம் மேஷம் அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்டாடு ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது விசேஷம் பொதுவாகவே எந்த ராசியினுடைய வந்து ஆனால் அவர் வந்து எந்த எண்ணங்களும் அதாவது நீங்கள் நினைக்கக்கூடியது அனைத்தும் வெற்றிகரமாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வாரம் பார்த்தேன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடத்துல சனி பகவானோடு சேர்ந்து ஆட்சி பெற்ற சனி பகவானோட மூலத் இருக்கக்கூடிய சனி பகவானோட ஆண் சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அதை தவிர வந்து இந்த இரும்பு சம்பந்தமான வியாபாரம் நெருப்பு சம்பந்தமான விஷயங்களில் பண்ணவங்களுக்கு சமையல்கலை வல்லுநர்களுக்கு டாக்டர் மருத்துவம் மருத்துவ உபகரணங்கள் அதை தவிர ரத்த சம்பந்தம் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவளுக்கெல்லாம் சர்ஜரி டூல்ஸு சர்ஜிக்கலில் டூல்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர வந்து இந்த கத்தி போர் இது வாழ் வாழ் இந்த மாதிரியான விஷயம் துப்பாக்கி இந்த மாதிரி விஷயங்கள் சேல்ஸ் பண்ணுறவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரம் இந்த இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு புத பகவானும் பன்னெண்டாம் இடத்தில் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் புதிய வேலை மாற்றங்கள் இருக்கும் புதிய வேலையில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதாவது உங்களுடைய வேலையில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது வேலையில் ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ப்ரமோஷன் கிடச்சி உங்களுக்கு உண்டான இன்க்ரிமெண்ட் அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பணவரமானத்துக்கு தட்டுப்பாடு இல்லை ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறது ஒன்பதாம் அதிபதி இருக்கிறதுனால எல்லா வித விஷயங்களிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ராசிக்கு சப்தமாதிபதி பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் சுபத்துவம் அதிகமாக அடைகிறதுனால நல்ல ஒரு சுப செலவுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானா உங்களுடைய எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் இருந்ததுன்னா அதுக்கு வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடல் வாணிபம் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் மூணாம் தேதி அதிகாலை பன்னெண்டு மு பன்னெண்டே முக்கால் வர்ணம் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்க குருவினுடைய பார்வையில் இருக்கிறதுனால கஜகேஸ்வர யோகம் அமையிறது இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் பாக்யத்தில் போய் பாக்யஸ்தானத்தில் போய் நாலாம் அதிபதியான தாய் ஸ்தானாதிபதி போய் இருக்கிறதுனால தாயின் மூலியமாக நல்ல ஒரு பாக்யம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த சந்திரனுக்கு உண்டான பொருட்கள்னு சொல்கிறேன் இந்த பால் தண்ணீர் இந்த மாதிரி இளநீர் இந்த மாதிரியான விஷயங்கள் அதாவது இந்த சர்பத்து இந்த மாதிரியான கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து தேதி கார்த்தாலும் ஒரு மூன்றரை மூணே முக்கால் மணி வரல முருகர் இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறது ஏன்னா பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் தனியாக இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் புதிய தொழில் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது மூன்று கிரகங்கள் கூட்டாக இருக்கக்கூடிய காலகட்டம் சனி செவ்வாய் மற்றும் சந்திரபகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சாந்தேதியிலிருந்து ஏழாம் தேதி காலை ஒரு ஆறரை மணி வரலும் இருக்க இந்த காலகட்டத்தில் புணர்ப்பு யோகம் ஏற்படுறது சந்திர மங்கள யோகம் ஏற்படுறது இந்த காலகட்டத்தில் பார்த்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவர்களுக்கு திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர வந்து இந்த இது வாட்டர் கேன் போடுறவா இந்த மாதிரியான இது அதாவது காங்கிரீட்டு லிக்விடாக கொட்டுறவங்க காங்க்ரீட் போடுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பொதுவாகவே இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏழாம் தேதி காலத்தால் ஒரு ஆறரை மணி ஏழு மணிக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிற சூரியனோடு சேர்ந்த சம்பந்தமாக இருக்கக்கூடிய காலகட்டம் பதிமூணாந்தேதி அதாவது பதிமூணு நாள் ஆகிடும் திரையோதசி சதுர்தசி கிட்ட வந்துடும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது பன்னெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருந்தாலும் நாலாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல சுபகிரகங்களோடு சேர்ந்து இருக்கிறதும் நீச்சவங்கம் அடைஞ்ச புதனோடு இருக்கிறதும் பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பண வரவிற்கு தட்டுப்பாடு இருக்காது சுப செலவுகள் நல்லபடியாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது மொத்தத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு கோல்டன் பீரியட்னே சொல்லலாம் நீங்கள் அருகில் இருக்க கூடிய முருகப்பெருமான போய் வணங்குறதும் சனிக்கிழமை அன்னைக்கு சனி பிரதோஷத்தை போய் சிவன் கோவிலில் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு